ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம எப்படி வந்து ஒரு தமிழ் சாப்ட்வேர் வந்து நம்மளுடைய லேப்டாப்புக்கு கொண்டு வரதுன்னு பார்க்க போகிறோம். லேப்டாப்புக்கோ அல்லது பிசிக்கோ வந்து எப்படி ஒரு தமிழ் சாஃப்ட்வேரை கொண்டு வர்றது, அந்த சா தமிழ் சாப்ட்வேர் வந்து எப்படி நம்ம வந்து நம்மளுடைய கம்ப்யூட்டர் கொண்டு வந்து அதை எப்படி வந்து ஒர்க் பண்ணுற சம்மந்தமாக பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன செய்ய வேண்டியதுன்னா, இப்போ உலகத்தில் வந்து எவ்வளவோ தமிழ் சாப்ட்வேர் இருக்குங்க. ஆனால் மோஸ்ட்லி எல்லா சாஃப்ட்வேரும் வந்து என்ன செய்யணும், tamil language நமக்கு டைப் பண்ண தெரிஞ்சிருந்தா, அதாவது தமிழ் கீபோர்டு தெரிஞ்சிருந்தால் தான் டைப் பண்ண முடியும். ஆனால் கூகுள் நிறுவனம் வந்து ஒரு அருமையான ஒரு தமிழ் சாப்ட்வேர் வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த சாஃப்ட்வேரை வந்து நம்மளுடைய கம்ப்யூட்டருக்கு வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஈஸியாக என்ன செய்யலாம், தமிழ் தமிழை வந்து டைப் பண்ண முடியும். அதை எப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ கூகுள் உள்ள வந்துருங்க. கூகுள் சர்ச்சிங்கில் வந்தோடனே இப்போ கூகுள் தமிழ் இன்புட் டூல்னு இருக்கு பாருங்கள். அதை போய் கிளிக் பண்ணிங்கன்னா கூகுள் தமிழ் இன்புட் டூல் அதை போய் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அதில் என்ன வருது பாருங்கள், அண்ட் விண்டோஸ் கூகுள் இன்புட் டூல்னு வருது. அதை போய் கிளிக் பண்ணுங்க. இந்த வருது பாருங்கள். அதில் என்ன வருதுங்க, அண்ட் விண்டோஸ் கூகுள் இன்புட் டூல்னு வருது பாருங்கள். அதாவது இது கீழே போயிடுச்சிங்க. இப்போ இந்த இருக்கு பாருங்கள், அதாவது அண்ட் விண்டோஸ் கூகுள் இன்புட் டூலுங்கிறது. அதை போய் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அதனுடைய ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகும். என்ன ஓப்பன் ஆகுதுன்னா கூகுள் இன்புட் டூல்ஸுங்கிறவருடைய ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகுது. அதனுடைய ரைட் சைடில் பாருங்கள், சூஸ் your லாங்குவேஜ்னு இருக்குது. சூஸ் your லாங்குவேஜ்னு இருக்குது. அதில் போய் tamil language வந்து சூஸ் பண்ணிங்க. ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். அடுத்து நெக்ஸ்ட் என்ன இருக்குது பாருங்கள், I agree to Google terms of service இருக்குன்னு அதை போய் கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிவிட்டு கீழே இருக்குது பாருங்கள், லிங்க் இருக்குது பாருங்கள், டவுன்லோடுன்னு ஒரு லிங்க் இருக்குது. கீழே ஒன்று என்ன இருக்குங்க, ஒரு டவுன்லோடுன்னு ஒரு லிங்க் ஒன்று இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த சாஃப்ட்வேர் வந்து நம்மளுடைய கம்ப்யூட்டரில் வந்து டவுன்லோட் ஆகுங்க. அந்த சாஃப்ட்வேர் வந்து நம்மளுடைய கம்ப்யூட்டரில் வந்து டவுன்லோட் ஆகி இந்த மாதிரி ஒரு லிங்க் ஒன்று ஓப்பன் ஆகுங்க. அதாவது ஓப்பன் ஃபைல்னு சொல்லி ஒரு லிங்க் ஒன்று வருங்க. அதை போய் ஜஸ்ட்டு நீங்கள் ரன் பண்ணிங்கன்னா, அதை ஜஸ்ட் ஒரு கிளிக் ரன்னை போய் கிளிக் பண்ண அடுத்த ஸ்டெப் இந்த மாதிரி வரும். Do you want to allow the following ப்ரோக்ராம்னு வரும். அதை போய் ஜஸ்ட் ஒரு எஸ் கொடுத்துங்க. எஸ் கொடுத்த உடனே என்ன செய்ய வரும், ஒன் ஆர் டூ மினிட்ஸ் வந்துங்க அதனுடைய சாஃப்ட்வேரினுடைய லிங்க் வந்து நம்மளுடைய கம்ப்யூட்டரில் வந்து இன்ஸ்டால் ஆகுங்க. ஜஸ்ட் வெயிட் பண்ணுங்கள். இந்த தமிழ் சாஃப்ட்வேர் வந்து நம்ம வந்து டவுன்லோடு பண்ணிக்கிட்டு எங்கே வேணாலும் டைப் பண்ணிக்கலாங்க. கூகுளில் டைப் பண்ணிக்கலாம், ஃபேஸ்புக்கில் டைப் பண்ணலாம், ட்விட்டரில் டைப் பண்ணலாம், எதில் வேணாலும் டைப் பண்ணிக்கலாங்க. இப்போ இன்ஸ்டாலேஷன் கம்ப்ளீட்னு வந்துருச்சு. இப்போ க்ளோஸ் கொடுத்துருங்க. க்ளோஸ் கொடுத்துட்டு இப்போ இந்த ஸ்க்ரீனை க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாச்சும் ஒரு பேக்கேஜை ஓப்பன் பண்ணிங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு மைக்ரோசாஃப்ட் வேர்டை ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ அதில் போய் நீங்கள் ஈஸியாக என்ன செய்யலாம், நீங்கள் உங்களோட தமிழ் சாஃப்ட்வேர் வந்து டைப் பண்ண முடியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ தமிழ் அடிக்கலாம். தமிழ் அடித்து என்ட்ரு தட்டுறேன். இப்போ என்ன செய்யுது, உங்களுக்கு இங்கிலீஷில் தான் அது பிரிண்ட் ஆகுது. இப்போ நமக்கு தமிழில் வேணா என்ன செய்ய வேண்டியதுன்னா கீபோர்டில் ஆல்ட் பண்ண வேண்டியது. கீபோர்டில் வந்து ஆல்ட்டு ஷிஃப்ட் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தமிழுக்கு வந்து மாறிக்கும். இப்போ பிரிண்ட் பாருங்கள், தமிழில் அடிங்க. தமிழில் அடித்து என்ட்ரு தனியாக தமிழில் வந்துடும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்தியான்னு அடிங்க, இந்தியா இந்தியான்னு அடிச்சிங்கன்னா இந்தியான்னு வந்துடும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து அம்மான்னு அடிங்க, அம்மான்னு அடிச்சிங்கன்னா அம்மான்னு வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் என்ன செய்யலாம் வந்து இந்த சாஃப்ட்வேரை வந்து தமிழ் சாஃப்ட்வேரை வந்து ஈஸியாக உங்களுடைய கம்ப்யூட்டரில் வந்து டைப் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ கிளிப்பை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.